எல்லாருக்கும் வணக்கம். அதனால கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17-18 வசனம் இப்படி சொல்கிறது, மேலும் காணப்படுகிறவைகளையல்ல காணப்படாதவைகளை நோக்கியிருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுது. இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு இருக்கிற பவுல் சொல்றார், அவருக்கு இருக்கிற ஊழியத்தின் பாதையில் அவர் இருக்கிற உபத்திரம், கஷ்டம், சரீரத்தில் அந்த உபத்திரவம்லாம் எப்படி இருக்குதுன்னா அதிசீக்கிரத்தில் நீங்களும் லேசான உபத்திரமா இருக்குது அப்படின்னு சொல்றார். ஏனென்றால் அவர் அந்த உபத்திரத்தை அவர் பார்க்கறது இல்லை. அவர் இந்த உபத்திரத்தின் பிறகு அவருக்கு வரப்போகிற அந்த கன மகிமை, நித்திய கனமகிமையை அவர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதுனாலே இந்த உபத்திரம் லேசான உபத்திரமாய் அதிசீக்கிரத்தில் நீங்கிற உபத்திரமா இருக்குன்னு சொல்லி பவுல் சொல்கிறார். ஏனென்றால் இது அநித்தியமானது, இது தற்காலிகமானது, ஆனால் அந்த வரப்போகிற அந்த மகிமை நித்தியமானதுன்னு சொல்லி பவுல் அப்படி இங்கே சொல்லுகிறார். அப்போ இந்த வசனத்தை நாம் என்ன பார்க்குறோம், நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில் இப்போது காணப்படுகிற இந்த பிரச்சனையின் மேலே நம்ம ஃபோக்கஸ் வைக்காம, ஏன்னா இதெல்லாம் தற்காலிகமானது வசனம் சொல்லுது, இதன் மீது ஃபோக்கஸ் வைக்காம கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்கள் மீது நம்ம கண்களை பதிய வைத்தோம் என்றால், அதையே நோக்கி கொண்டு இருந்தோம் என்றால் நமக்கு இருக்கிற இந்த பிரச்சனை அதி சீக்கிரத்திலே நீங்கிற பிரச்சனையாய், லேசான ஒரு பிரச்சனையாய் அது கடந்து போகும். எப்பொழுது நம்ம எவ்வளோ அதிகமாய் தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற மேலே நம்ம ஃபோக்கஸை வைத்திருந்தோம் என்றால் இந்த பிரச்சனை அதி சீக்கிரத்தில் நீங்கிற பிரச்சனையா இருக்கு சொல்லி இங்கே பவுல் சொல்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு இப்போ இருக்குது தற்காலிகம், நமக்குண்டு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறது நித்தியம் என்று எப்படி நம்ம சொல்றோம்னா, எபேசியர் 1 சொல்றாரு, கிறிஸ்துக்குள் இருக்கிறவர்கள், கிறிஸ்துக்குள் தேவன் கிறிஸ்துக்குள் இருக்கிறவர்கள் கிறிஸ்துக்குள் சகல ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதம் ஆசீர்வதித்திருக்கிற வசனம் சொல்லுது. ஆவிக்குரிய ஆசீர்வாதம்னா வேற ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இல்லை. கிறிஸ்துக்குள் இருக்கிற ஆசீர்வாதங்கள்லாம் எல்லா ஆசீர்வாதமும் ஆவிக்குரிய ரீதியில சரீர பிரகாரம் எல்லா ஆசீர்வாதம் தான் கிறிஸ்துக்குள் இருக்கிறது. கிறிஸ்துக்குள்ள எப்படி கிறிஸ்துக்குள் நமக்கு ஆசீர்வாதம் வருகிறது? இயேசு சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லி ஜீவனை விட்டாரே. அப்போ அவங்க ஏதோ ஒன்றை செய்து முடித்து விட்டார். எதை அவர் செய்து முடித்தாரோ அதெல்லாம் கிறிஸ்துக்குள் இருக்கிறவர்களுக்கு உண்டா இருக்கிறது. மரித்து எல்லாவற்றையும் செய்து முடித்தாராய் உயிரோடு எழுந்து இன்றைக்கு அவர் ஜீவிக்கிறார். இப்போ அந்த ஆசீர்வாதம் என்ன, சிலுவை காட்சியை நம்ம பார்க்கும்போது வெறும் சிலுவையில் இயேசு மரித்ததை தான் நாம் பார்க்கிறோம், உயிர்த்ததை பார்க்கிறோம், அவ்வளோதான் தெரியுது. ஆனால் அது ஆவிக்குரிய ரீதியில் என்ன நடந்தது அங்கே அப்படின்பதை பவுல் நிருபங்களை விளக்கி சொல்லுகிறார். இப்போ அதை நம்ம பார்க்கும்போது கிறிஸ்து அவருக்கு நடந்த எல்லா தீமையும், நம்முடைய தீமையெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார், அவருக்கு உண்டாயிருக்கிற நன்மையெல்லாம் நமக்கு வந்து சொல்லி வேதம் சொல்கிறது. அவர் அங்கே பாவமானது நமக்கு நீதி உண்டாயிற்று, சாபமாய் நமக்கு ஆசீர்வாதம் தந்தார், தரித்திராய் நம்ம ஐஸ்வர்யம் தந்தார், அவர் ஆக்கினைக்குட்படுத்தப்பட்டு நமக்கு சமாதானம் தந்தார். இப்படி அவருடைய எல்லா தீமையும் நமக்கு நன்மையாய் மாறிவிட்டது. அவர் காயப்பட்டது நமக்கு சுகம் தந்த வாசம் சொல்லுது. இதுதான் இந்த ஆவிக்குரிய ரீதியில் இருக்கிற ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதங்களை நம் கண் காணவில்லை, காது கேட்கல, இருதயத்தில் தோன்றவில்லை, நமக்கோ அதை ஆவியானவர் ஆவியிலே வெளிப்படுத்தியிருக்கிறார் சொல்றார். ஆவியிலே வெளிப்படுத்துறார், ஆவியானவர் அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். வேத வசனத்தின் மூலமா அதை ஆவியானவர் எப்படி வெளிப்படுத்துறாருன்னா வேத வசனத்தின் மூலமா தான் வெளிப்படுத்துறார். பவுல் அதை எப்படி நமக்கு வெளிப்படுத்துறார், எப்படி சொல்றாரு, நிருபங்கள் எப்படி எழுதுறார், வார்த்தையின் மூலமா தானே எழுதுறார். அந்த வார்த்தையில தான் அந்த ஆவிக்குரியது இருக்கிற அந்த காரியம் வார்த்தையில் இருக்கிறது. அப்போ ஆவிக்குரியதில் தேவன் எல்லாமே ஆயத்தம் பண்ணி வைத்து எல்லாமே நமக்கு செய்து முடித்தாயிற்று. இதுக்கப்புறம் இயேசு எதுவும் ஒன்று செய்யறதில்லை. இயேசு எனக்கு எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லும் போது தேவன் கிறிஸ்துக்குள் இருக்கிறவர்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். இப்போ அது எல்லாமே கிறிஸ்துக்குள் இருக்கிறவர்களுக்கு கிறிஸ்துக்குள் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆதாம் முதல் பூமி இந்த வெளிப்படுத்தும் வரைக்கும் வேதத்துல சொல்ல எல்லா வாக்குத்தத்தங்களும் இயேசு கிறிஸ்துக்குள் ஆமென்றும் ஆமேன் என்று இருக்கிற சொல்லி வசனம் சொல்கிறது. எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்க இயேசு கிறிஸ்துவில் இருக்கிறவர்கள் அது உங்களுக்கு அப்படியே ஆகும் என்று இருக்குது. ஏன்னா அது உங்களுடைய தகுதியினால அல்ல, இயேசு கிறிஸ்துவுடைய தகுதியினால், இயேசு கிறிஸ்து நீதியினாலே அந்த நீதி நீங்கள் உடையவர்களாக இருக்கிறது, உங்களுக்கு அது கிடைக்கிறது. அப்போ ஆவிக்குரியதில் இதெல்லாம் ஆயத்தமா இருக்கிறது. அதை வாக்குத்தத்தங்கள் மூலமாக நம்ம கொடுத்திருக்கிற அந்த வாக்குத்தத்தங்களை எடுத்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு அகென்ஸ்டாய், நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைக்கு பதிலாய் சொல்யூஷனாய் வசனம் என்ன சொல்கிறது, வியாதிக்கு சொல்யூஷனாய் கர்த்தர் சிலுவையிலே நம்முடைய தழும்புகளாலே அவருடைய தழும்புகளை குணமாக்குறார். அந்த வார்த்தையை எடுத்து தரித்திர நேரில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு ஐஸ்வர்யம் தரும், அவர் நமக்காய் தரித்திராய் அவரை தரித்திரம் ஐஸ்வர்யமாக்கினார். இப்படி நம்முடைய தரித்திரம் கடன் பிரச்சனை நேரத்தில் இந்த வாக்குத்தத்தங்களை அநேக ஜாதி கடன் கொடுக்கும்படியான ஆஸ்வதிப்பார் என்ற இந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து நாம் சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற தோல்வி நேரத்தில் கிறிஸ்துக்குள் என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவன், அவரே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் என்று சொல்லி நம்மை வாழாமல் தலையாக்குற கீழா இல்லாமல் மேலாக்குறவர் அவர் என்று சொல்லி இப்படி அந்த வாக்குத்தத்தங்களில் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கு அகைன்ஸ்டாய் அதுக்கு சொல்யூஷனாய் பதிலாய் தீர்வாய் இந்த வசனம் என்ன சொல்கிறதோ அந்த வசனத்தை எடுத்து அதையே இரவு பகலும் திங்க் பண்ணி அதையே நீங்க பேசி பிரச்சனையை பேசாமல் காண்கிற உங்கள் பிரச்சனையை, கஷ்டத்தை, கடனை, தனிமையை, திருமணமான காத்து தனிமையை பேசாமல், கடன் பிரச்சனை கடனை பற்றியே பேசாமல், குடும்ப பிரச்சனை, பிரிவினை, சண்டை அதை பேசாமல், எது இருக்குதோ அதையே பேசி கொண்டில்லாமல், எது உங்களுக்கு கஷ்டப்படுத்துதோ, எது உங்களுக்கு உபத்திரமா இருக்குதோ அதையே பேசி கொண்டில்லாமல், அதற்கு பதிலாக கர்த்தர் வார்த்தையில என்ன சொல்லியிருக்கிறார் அந்த வார்த்தையை எடுத்து அதை பேசி பிரச்சனைக்காக அதை பேசி இரவு பகல் அதை திங்க் பண்ணிக்கொண்டு அதை பேசிக்கொண்டு அதிலே உறுதியாக இருந்தீங்கன்னா அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, அப்படிதான் வேதத்துல பார்த்தீங்கன்னா தேவன் எப்படி அவருக்கு என்ன பேருனா ஒரு இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவன் சொல்லி தேவனை குறித்து வசனம் சொல்லுகிறது. ஆபிரகாம் பார்த்து சொன்னார், உன்னை அநேக ஜாதி தகப்பனாக்குவேன் என்று சொல்லி ஆபிரகாம் சாராயும் பார்த்து அவர் சொன்னார். ஆனால் ஆபிரகாம் சாரால் ஆரம்பத்தில் ஆபிரகாம் சாராயும் ஆரம்பத்தில் அதை விசுவாசிக்கலை. ஆபிரகாம் வந்து எலியேசரின் வீட்டில் எலியேசருடைய மகன் இருக்கிறான்னு சொல்றான். அதுக்கப்புறம் சாராயோட பேச்சை கேட்டு ஆகாரை என்ன பண்றான், திருமணம் செய்து இஸ்மவேலை பெற்றுக்கொள்கிறான். அப்புறம் இஸ்மவேல் இருக்கிறான்னு சொல்றான். ஆனா ஆண்டவர் சொல்றபடி அந்த ஈசாக்கு மேல அவன் விசுவாசம் வைக்கல. அந்த ஈசாக்கு ஒரு சாராய் மூலமாக குழந்தை பெறும்ன்றத அதுல முழுமையான விசுவாசிக்கல. இவளும் சாராய் வந்து தேவன் உனக்கு ஏற்ற காலத்துக்கு குமாரனை பெறுவார் வந்து அந்த தூதர்கள் சொல்லும் பொழுது, தூதனானவர் வந்து சொல்லும் போது அவன் என்ன பண்றான்? நகைக்கிறா. அப்போ ரெண்டு பேருக்கும் ஆரம்பத்தில் சரியான ஒரு விசுவாசம் இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. அதன் பிறகுதான் 17ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு, நீ எனக்கு முன்பாய் ஆபிரகாம், நீ எனக்கு முன்பாய் நடந்து உத்தமனாயிரு சொல்லிட்டு அந்த அதிகாரத்தில் சொல்றாரு, இனி உன் பேர் ஆபிரகாம் எல்லாம் என்று எண்ணப்படாமல் ஆபிரகாம் என்று சொல்லப்படுவாய், சாராய் சாராய் என்று இல்லை சொல்லப்படாமல் சாராள் என்று சொல்லப்படுவாய் என்று சொல்றார். அப்படின்னா என்ன? ஆபிரகாம் என்றால் அநேக ஜாதியின் தகப்பன், சாராள் என்றால் அநேக ஜாதி தாய் என்று அழைக்கப்படுவாய் என்று அங்கே சொல்றார். அப்படின்னா என்ன? அவன் பேரையே மாத்திட்டார். அதுதான் அவர் சொன்ன வாக்குத்தத்தம். உன்னை அநேக ஜாதியில் தகப்பனாக்குவேன்னு சொன்னதுதான் ஆபிரகாம் சாராய்க்கு சொன்ன வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தத்தை அவருடைய பேராக்கிட்டாரு. ஏன் என்று சொன்னால் அதை தான் அவன் எப்போதும் பேசணும், அதை தான் அவன் கேட்கணும். இப்போ யாருன்னா அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா வீட்டில் கதவு தட்டி என்ன கூப்பிடுவாங்க? ஐயா அநேக ஜாதி தகப்பனே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஏனென்றால் அவர்களெல்லாம் பாருங்க, அந்த இஸ்ரேல் தேசத்துல மக்களுக்கெல்லாம் பேருடைய அர்த்தம் நல்லா அவங்களுக்கு தெரியும். யாருக்கும் சும்மா பேருக்குன்னு ஒரு பேர் வச்சிருக்க மாட்டாங்க. அந்த பேருடைய அர்த்தம் நன்றாக எல்லாருக்கும் தெரியும். சிறுவருக்கும் பெரியவருக்கும் அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னு தெரியும். ஒரு பேரை சொல்றாங்கன்னா அந்த பேருடைய அர்த்தத்தை நன்றாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அப்போ ஆபிரகாமை அவன் ஆபிரகாம் கூடும்போது அவன் காதுல எப்படி கேட்கும்? அநேக ஜாதி தகப்பனே அப்படின்னு கேட்கும். இப்போ அவன்கிட்ட நீங்க யாருங்க, எங்கேருந்து வரீங்கன்னா நான் அநேக ஜாதி தகப்பன் அவன் சொல்லுவான். அவனை கூப்பிடுவாங்க, ஐயா அநேக ஜாதி தகப்பனே, அநேக ஜாதி தாயே, இப்படிதான் அவன் வீட்டில் வர கூப்பிடுவாங்க. அவன் இப்படிதான் அவன் பேரை சொல்லுவான். இப்படி சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு அநேக ஜாதி தகப்பன், அநேக ஜாதி தகப்பன், அநேக ஜாதி தாய், அநேக ஜாதி தாய் என்று சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு அதையே சிந்தித்து எதை சொல்கிறோமோ அதை தான் சிந்திப்போம். அதே இரவு பகலும் திங்க் பண்ணி அதே தியானித்து அதே பேசி கொண்டிருந்து இப்படி அவன் பேசிக்கொண்டே இருந்து உன்னை அநேக ஜாதி தகப்பன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை சந்தேகப்படாமல் விசுவாசித்து தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். அநேக ஜாதி தகப்பன், அநேக ஜாதி தாய் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறானே, அதை தான் அவன் எண்ணிக்கொண்டே இருக்கிறான். அதனாலே அந்த வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை செய்ய, அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று இதை சொல்லி சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் வல்லவரானான். ஏற்ற காலத்தில் ஈசாக்கை பெற்றான். அதன் மூலமாக அவன் சந்ததி வானத்தின் நட்சத்திரங்கள் போல, கடற்கரை மணலை போல, பூமி தூளை போல பெருகிற்று. அப்போ இப்படிதான் கர்த்தர் நம்மைய செய்ய சொல்றாரு. நம்முடைய இருக்கிற நம்முடைய சூழ்நிலையை பற்றி பேசாமல், பிரச்சனையை பற்றி, கஷ்டத்தை பற்றி, போராட்டத்தை, கடனை பற்றி, வியாதியை பற்றி, குடும்ப பிரச்சனைகளை பற்றி, தோல்வியை பற்றி, ஏமாற்றத்தை பற்றி பேசாமல், நம்ம வாழ்க்கையில் தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை, நமக்கென்று செய்து முடித்து வைத்திருக்கிறவர்களை வாக்குத்தத்த வடிவில் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை எடுத்து இரவும் பகலும் அதையே திங்க் பண்ணி அதையே பேசி, பிரச்சனைகள் மத்தியிலே, எதிர்மறையான சூழ்நிலை மத்தியிலே, எதிர்மறையான ஃபீலிங்ஸ் மத்தியிலே, நம்முடைய ஃபீலிங்ஸ், திங்கிங், நம்முடைய சென்சஸ் படி நம்ம செயல்படாதபடி நம்முடைய ஆவி மனிதனிலே கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து இரவும் பகலும் தியானித்திருந்து ஆவியின்படியே வார்த்தையின்படியே நமக்கு என்ன சொல்லப்படுறதோ அதே நம்ம பேசி கொண்டிருந்தால், அதே நம்ம திங்க் பண்ணி கொண்டிருந்தால், அதே நம்ம பார்த்து கொண்டிருந்தால், தேவனுக்கு முன்பாகவும் மனுஷருக்கு முன்பாகவும் எல்லா நேரத்திலும் எல்லா சமயத்திலும் எல்லா காலத்திலும் இந்த வார்த்தையின் அடிப்படையிலே பேசி கொண்டிருந்தால், மனுஷருக்கு முன்பாக தேவனுக்கு வார்த்தையின்படியே நம்பிக்கையை அறிக்கையிட்டுக் கொண்டிருந்தால் நிச்சயமாக அந்த ஆபிரகாம் எப்படி சுதந்திரித்தான்? வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தால் பொறுமையோடு காத்திருந்து சுதந்திரித்தது போல நாமும் தொடர்ந்து விசுவாசத்தோடு எப்படி பொறுமையாக காத்திருப்பது? இப்படி எல்லா நேரத்தை எல்லா சூழ்நிலை இந்த வாக்குத்தத்தின் அடிப்படையில் நாம் விசுவாசிக்க நம்புகிற இந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே பேசிக்கொண்டு தொடர்ந்து காத்து கொண்டு இருக்கும்போது ஏற்ற காலத்திலே, ஃபிக்ஸட் டைம்லே, அப்பாயிண்டட் டைம்லே, அப்ராப்ரியேட் டைம்லே அந்த வாக்குத்தத்தின் ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு பலிக்கும். அப்போது காணப்படுகிற இந்த உங்கள் உபத்திரவம் அதி சீக்கிரத்தில் நீங்கிற லேசான உபத்திரவமாய் அது மாறி போகும். எவ்வளவு அதிகமாய் நீங்கள் காணப்படாது இருக்கிற ஆவிக்குரியது இருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் மேலே, வாக்குத்தத்தங்கள் மேலே, தேவன் ஆயத்தம் பண்ணி மேலே ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ, அவ்வளோ சீக்கிரத்திலே உங்கள் காணப்படுகிற பிரச்சனைகள், கஷ்டமான சூழ்நிலைகள், உபத்திரவங்கள் சீக்கிரமாய் லேசாய் கடந்து போகும். இப்படி கர்த்தர் செய்து இப்படி ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.